சோனாலி கோழி வளர்ப்பு சம்மந்தமான வீடியோஸ் நம்ம சேனலில் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் நம்மளோட சோனாலி கோழி முட்டையெல்லாம் நாங்கள் எப்படி மார்க்கெட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சோனாலி கோழிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்கானிக் ஃபீட் தான் கொடுத்துட்ருக்கோம். கம்பு, சோளம், அரிசி, கோதுமை இதெல்லாமே வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி வந்து ஃபீடாக போட்டுட்ருக்கோம். நம்மளோட சோனாலி கோழி பார்த்தீங்கன்னா 6 மாதத்துலேருந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சுது. ஃபஸ்ட்டு மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் முட்டை வச்சுருந்துச்சு. அதுக்கப்புறமா வர மாதங்களில் பார்த்தீங்கன்னா முட்டைகள் வந்து அதிகமாக வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 12 to 15 முட்டை வரைக்குமே வச்சுட்டும் இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா முட்டை நம்ம ஆட்டோமேட்டிக்காக கலெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ட்ரே செட்டப் பண்ணியிருக்கோம். கோழி உள்ளேருந்து முட்டை வச்சதுன்னா இங்கே ரோல் ஆயிரும். நம்ம ஈவினிங் போல் வந்து நம்ம போய் நம்மளோட முட்டை எல்லாமே வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணிடுவோம். இதெல்லாமே இன்றைக்கி வச்ச முட்டை. இதெல்லாமே நம்ம இப்படி ஒரு ட்ரேயில் கலெக்ட் பண்ணிடுவோம். கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். ஸோ நமக்கு எப்போ ஆர்டர் வருதோ அப்போ நம்ம வந்து பேக் பண்ணி வந்து டெலிவரி பண்ணிடுவோம். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பிராண்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம், உழவின் உயிர்னு சொல்லிட்டு. அந்த பிராண்ட் மூலிமா நம்மளோட எக்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட பேக்கிங் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக கவரில் போட்டெல்லாம் கொடுக்குறதில்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு காட்டன் பாக்ஸில் நம்மளோட எக்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக பேக் பண்ணி அதை வந்து சீல் பண்ணி நம்ம வந்து லேபிள் ஒட்டி தான் நம்ம கஸ்டமருக்கு வந்து டெலிவரி பண்ணுறோம். இது பண்ணுறது மூலிமா வந்து முட்டை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது உடையாமல் இருக்கும். ஸோ கஸ்டமரும் இந்த மாதிரி நேச்சுரல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கங்காட்டி ரொம்ப விரும்பி வந்து நம்மளோட முட்டை எல்லாமே வாங்குறாங்க. ஸோ டெய்லி வர முட்டை எல்லாமே இந்த மாதிரி நம்ம வந்து பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். ஸோ நமக்கு ஆர்டர் வரும்போது வந்து நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்ஸை வந்து டெலிவரி பண்ணிடுவோம். நம்ம வந்து நம்மளோட முட்டையை ரெண்டு விதமாக வந்து மார்க்கெட் பண்ணுறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து நம்ம கஸ்டமர்கிட்டே கொடுத்துட்றோம். ஸோ நம்ம வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். இந்த உழவின் உயிருங்கிற பேரில் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க கஸ்டமர் வந்து நமக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்ம டேரெக்டாக வந்து டெலிவரி பண்ணிடுவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்ஸு, க்ராசரி ஸ்டோர்ஸு அது எல்லாமே வந்து நம்மளோட ஸ்டாக்ஸ் போட்டு வந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது மூலிமா வந்து நமக்கு வந்து முட்டை அதிகமாக ஸ்டாக் சேராது. ஸ்டாக் வர வர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சேல் ஆயிரும். ஸோ இன்னும் வந்து நம்ம கோழிகள் அதிகமாகும் போது நம்ம வந்து கஸ்டமர்ஸும் அதிகமாக பிடிக்கிற மாதிரி இருக்கும், கடைகளும் வந்து அதிகமாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஈஸியாக நம்மளோட முட்டையை வந்து மார்க்கெட்டிங் பண்ணிடலாம். சோனாலி கோழி வளர்ப்பு சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் வந்து நம்ம இனிமேல் போஸ்ட் பண்ண போகிறோம். நீங்கள் அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
This video is sponsored by Ulavin Uyir Agro Products, directly from farmers. எங்ககிட்ட இயற்கை நாட்டு சர்க்கரை, செக்கிலாட்டிய சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கிலாட்டிய சுத்தமான கடலெண்ணெய், நாட்டுக்கோழி முட்டை, நட்ஸ் அண்ட் டேட்ஸ் ஹோல்சேல் மற்றும் ரீட்டைல் பிரைஸில் கிடைக்கும். For contact details 9042839618. For ordering visit ulavinuyir.com.